அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை மக்களுக்காக ஒரு பெரிய ஒரு புத்துணர்ச்சியான ஒரு ரகசியம். இந்த ஜோதிடத்தில் நீங்கள் அஸ்த நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்திருக்காங்களோ அவங்களுக்கு பணம் தரும் நட்சத்திரம் எது, அந்த பணத்தை காப்பாற்றக்கூடிய தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது, அந்த தெய்வ அனுகூலம் பூர்வ ஜென்மத்திலிருந்து வந்த நட்சத்திரம் எது, உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய அஸ்த நட்சத்திரத்துக்கு நிலையான நட்சத்திரம் எதுங்கிறது தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒருவர் அஸ்த நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா நிலையான நட்சத்திரத்துக்கு அப்பாற்பட்டு முதல் பணம் தரும் நட்சத்திரத்தை பார்ப்போம். இந்த அஸ்த நட்சத்திரத்தில் யார் ஒருவர் பிறந்தாலும் அந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திர நட்சத்திரம் தான் இரண்டாவது நட்சத்திரம் தான் பணம் தரும் நட்சத்திரம். அவங்கள தொழில் செய்கிற இடத்துல கூட பக்கத்தில் வைங்க, அந்த பணம் ஆட்டோமேட்டிக்காக வரும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மக்களுக்கு இது தெளிவாக தெரியறதுக்காகத்தான் நாம் இந்த விஷயத்தை செய்கிறோம். உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் இதெல்லாம் உருவாக்கி வச்சுக்கிறனால இரண்டாவது நட்சத்திரம் பணம் தரும் நட்சத்திரமே. அப்போ சித்திர நட்சத்திரக்காரர் கூட பக்கத்தில் இருந்தாங்கன்னா அஸ்த நட்சத்திரக்காருக்கு பணம் எப்போது வரும். அதே தெய்வ அனுகூல நட்சத்திரம் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த அஸ்த நட்சத்திரத்துக்கு அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை. அப்போது இந்த கேட்டை நட்சத்திரம் தான் அந்த ஆறாவது நட்சத்திரம் தான் தெய்வ அனுகூல நட்சத்திரம். அப்போ அந்த ஆறாவது நட்சத்திரம் வந்து தெய்வ அனுகூலம். உங்கள் மூதாதிகள் விட்டுட்டு போன தெய்வத்தை ஆறாவது நட்சத்திரக்காரர் தான் உங்கள் தெய்வ அனுகூலம். அது குலதெய்வமாகவே நீங்கள் எடுத்துக்கலாம், உங்கள் முன்னோர்களாகவே எடுத்துக்கலாம், நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய பாரம்பரியமாகவே எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஆறாவது நட்சத்திரம் தெய்வ அனுகூல நட்சத்திரம். இந்த தெய்வ அனுகூல நட்சத்திரம் வந்து ஆறாவது நட்சத்திரம். உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்கு அது ஆறாவது நட்சத்திரம். இந்த ஆறாவது நட்சத்திரம் என்றைக்கும் நம்ம கூட இருந்தால் ஒரு வீட்டில் ஒரு தெய்வம் வாழ்ந்துட்டு இருக்குது என்று பொருள். உங்கள் முன்னோர்கள் தானே, அவங்க வாழ்ந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த வாழ்க்கையில் ஒரு ஒரு ஆசீர்வாதம் அந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும். சார், ஆதி காலத்தில் இதெல்லாம் தான் பெரிய பாரம்பரியம். இந்த தெய்வ அனுகூலம் இல்லாமல் ஒரு ஊரில் குடியும் கூட இருக்க மாட்டாங்க. அந்த வீட்டு ஏதாவது ஒரு வீட்டில் ஒரு விளக்கு தினம்தோறும் எரிஞ்சதுனாலே அந்த வீட்டில் தீய சக்தி வராதும்பாங்க. கோயில் எப்படி அகல் விளக்கு எரியுது, கோயிலை சுற்றி ஒரு காம்பவுண்டு செவர் இருக்குது, அதை தாண்டி தீய சக்தி வராது. அதுபோல் நம்ம வீட்லேயும் ஒரு சின்னதாக ஒரு அகல் விளக்கு எப்பவுமே எரிஞ்சிட்டு இருந்தால் அது தெய்வத்துக்கு அது கருவறைக்கு சமம். அது அப்போது அஸ்த நட்சத்திரக்காருக்கு தெய்வ அனுகூலமே உங்கள் ஜாதகத்தில் ஒரு அற்புதமான விஷயந்தான். அதே போல் அப்போது அந்த மெயினாக அஸ்தத்துக்கு வந்து அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை. அதுக்கு அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம் தெரியணும் அல்லவா? உங்கள் முன்னோர்கள் அந்த காலத்தில் பூர்வீக உனக்கும் எனக்கும் ஒரு தொடர்பு இருக்குதுன்னு அந்த காலத்தில் பேசிக்குவாங்க. உங்களுக்கு எனக்கு ஒரு பெரிய பூர்வ ஜென்ம பந்தம் இருக்குதும்பாங்க. அது வேற ஒன்றும் இல்லை. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்களுக்கு ரேவதி நட்சத்திரம் தான் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இந்த ரேவதி நட்சத்திரம் பூர்வ ஜென்ம பந்த நட்சத்திரம். இவங்களை நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாலே உங்கள் மூதாதிகளுடைய கர்மாவை இதை கழிக்க முடியும், இந்த பாவத்தை தொலைக்க முடியும், உங்கள் பூர்வ ஜென்ம கர்மாவை உடைக்க முடியும். அப்படின்னா பாருங்க, இதெல்லாம் தான் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம அந்த ரேவதி நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்துட்டாங்கன்னா அவங்க நம்ம கைக்குள்ளே கொண்டு வந்து ஒரு தொழில் செய்கிற இடத்துல வச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொண்டு வந்து, ஐயா இந்த தொழில் நீங்கள் பார்த்துக்குங்க, எப்போவுமே இந்த தொழில் நீங்கள் நிர்வாகம் நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லி நம்பிக்கையோடு விடுங்க. அந்த பூர்வ ஜென்ம பந்தத்தினுடைய கணக்கை எல்லாம் அவர் முடிச்சு கொடுத்துருவார். பாருங்களேன், எப்படியெல்லாம் அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த நட்சத்திரத்துக்கு அந்த ஆன்மாவை போய் கூட்டிகிட்டு வருது. அதை விட நிலையான நட்சத்திரம் எதுன்னு உங்களுக்கு தெரியுமா? நிலையான நட்சத்திரம் ஆயிலி நட்சத்திரம் தான் உங்களுக்கு நிலையான நட்சத்திரம். இந்த ஆயிலி நட்சத்திரத்தினுடைய ராசி கடகமாக வரும். இந்த ஆயிலி நட்சத்திரம் வந்து உங்களுக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரமாக வரும். அப்போ இருபத்தி நாலாவது நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரத்துக்கு இருபத்தி நாலாவது நட்சத்திரம் தான் உங்களுக்கு நிலையான நட்சத்திரம். விரல் விட்டு எண்ணி பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு வரும். பார்த்துக்கோங்க. அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, Mrigasira, திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயிலியம். கரெக்டாக பாருங்கள், இருபத்தி நாலாவது நட்சத்திரம் ஆயிலியமாக வரும். இதெல்லாம் கால்குலேஷன் கையிலேயே வச்சுருக்கணும். இந்த கையிலேயே வச்சுருந்தீங்கன்னா இதைய வச்சு ஜாதகத்தில் இந்த கணக்குகளை போட்டு இந்த நட்சத்திரம் வந்து நம்ம வீட்டுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்லி நம்ம வீட்டுக்கு ஒரு லாபம்னு ஒருத்தரை கொண்டு வந்து இந்த தொழில் செய்கிற இடத்துல உட்கார வச்சா நீங்கள் நிலையான நட்சத்திரத்தும் இருக்க வரைக்கும் எல்லா இடத்துலையும் நீங்கள் நிலையாக இருப்பீங்க. ஒரு கம்பெனி ஓப்பன் பண்ணுறீங்க, அந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரம் வந்து அஸ்த நட்சத்திரத்துக்கு அந்த இருபத்தி நாலாவது நட்சத்திரம் வந்து ஆயிலியம். ஆயிலி நட்சத்திரத்தன்னைக்கு அந்த தொழில் செய்யுங்க. ஆயிலி நட்சத்திரத்தன்னைக்கு கருடாழ்வார் பிறந்தார். பெருமாள் கோயிலில் போய் கருடாழ்வாருக்கு தேவங்காவலை உடச்சி பூஜை பண்ணிட்டு வாங்க. இதெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் வந்து இந்த கணக்கெல்லாம் நீங்கள் கொண்டு வரணும். இதெல்லாம் உங்கள் முன்னோர்கள் வகுத்து வச்சதான். இதெல்லாம் மூதாதிகள் அந்த காலத்தில் ஜோதிடம் பிறந்தது, இந்த உலக மக்களுக்காகத்தானே பிறந்தது. ஆன்மீகமாக வாழ்ந்தால் அமைதியாக வாழலாங்கிறக்காகத்தான் ஆன்மீகம் சார்ந்து இந்த ஜோதிடம் உள்ளே வருது. கடைசி வரைக்கும் ஜோதிடம் கூட வருதா இல்லையா உங்களுக்கு? ஜோதிடம் கடைசி வரைக்கும் கூட வருது. திடீர்னு போகிறீங்க, ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறீங்க, நீ என்ன நட்சத்திரம்ப்பா அப்படின்னா உங்கள் கேரக்டரை கொஞ்சம் சொல்கிறீங்க, நீ என்ன ராசி, நீ என்ன லக்கணம், உங்களுக்கு என்ன திசாபுத்தி நடக்குது, இதை வச்சு ஒரு சின்னதாக ஒரு பலன் சொல்கிறோம். இதை பார்த்தோன்னுமே டக்குன்னு மைண்டுக்கு வருது. அப்போ இதெல்லாமே ஆன்மீகம் தானே. அப்போ அந்த கேரக்டரில் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறது தானே. இந்த காலத்தில் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அந்த காலத்தில் ஜோதிடத்தோடவே வாழ்ந்தாங்க, ஜோதிடத்தோடு தான் அவங்க வாழ்ந்தாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நவதானியம் வந்து இன்றைக்கி ரொம்ப கம்மி. நவதானியம் வந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஒரு கிலோ அரை கிலோ நவதானியம் வாங்கிட்டு வந்து யாகத்தில் நீங்கள் போடுவீங்க. ஆனால் அன்றைக்கி நவகிரகங்கள் நவதானியம் வந்து எல்லா வீட்லேயுமே வாழ்ந்தது. நவதானியத்தோடு தான் இவங்க வாழ்ந்தாங்க.
எல்லா கிரகங்களுடைய தானியம் வீட்டுக்குள்ளேயே இருக்குங்கண்ணா. கம்பு, ராகி, சோளம், கேழ்வரகு, சாமை, இந்த மாதிரி இது குதிரவாளி, இந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் நவதானியத்தை உருவாக்கி சிறுதானியம் என்று பொருள் வச்சாங்க. அந்த சிறுதானியமே ஒரு நவதானியமாக வச்சு ஒரு ஒம்பது மூட்டை இருக்கும். எல்லாத்துலேயும் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு சாதம் செஞ்சு சாப்பிட்டு கிரகத்தோடு தான் அன்றைக்கி வாழ்ந்துருக்காங்க. நம்ம தான் மறந்துட்டோம். எப்படின்னு பாருங்கள். இதெல்லாம் கிரகம் தானே இயக்கி இருக்குது. இன்றைக்கி பெருதானியம் வந்ததுனால தான் சூரியன்னா சூரியன்னா ஆரஞ்சு, கோதுமை, சந்திரன்னா நெல், செவ்வாயின்னா துவரம் பருப்பு, புதன்னா பச்சைப்பயிறு, குருன்னா கொண்ட கடலை, சுக்கரன்னா மொச்சப்பயிறு, சனினா எள்ளு, ராகு கேதுனா உளுந்து கொள்ளு, இப்படியெல்லாம் அந்த காலத்தில் கொண்டு வந்ததெல்லாம் எப்படி கொண்டு வந்தாங்க? பெருதானியமாக மாற்றினாங்க. சிறுதானியம் ஆதி காலத்தில் இருந்தது. அதனால தான் சிறுதானியத்துக்குள்ளே சின்ன தானியம் தான் அது அவ்வளோ சத்து. அப்போ இதெல்லாம் கிரகத்தோடு தானே எல்லோரும் வாழ்ந்தாங்க. இது எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காகத்தான் இந்த தாராபல நட்சத்திர சூட்சமத்தை பற்றி இன்றைக்கி இந்த உலக மக்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொன்னோம். இதை டைரி எடுத்து எழுதி வை. நானே ஒரு புத்தகம் பண்ணியிருக்கேன், ஆதிகால பரிகார புத்தகம். அந்த புத்தகம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏ ஃபோர் சைஸு பெருசு, ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு பரிகாரம் கொண்ட பெரிய புத்தகம். அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா வீட்டுக்கே வந்து டோர் டெலிவரி கிடைக்கும். அதுபோக நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பூ பழம் வெத்தலை பாக்கெல்லாம் வச்சு இப்போ ஜாதகம் பார்த்து பிரசன்னம் பார்த்து உங்களுடைய கர்மா கோயில் எங்கே இருக்குன்னு கண்டுபிடிச்சி கொடுக்குறோம். நம்ம ஜோதிட அலுவலகம் வந்து சென்னையில் வடபழனியில் தெப்பக்குள வாசல் முருகன் கோயில் வாசல்லே இருக்குது. சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். இது எல்லாம் பார்த்து வாழ்க்கையில் எல்லா மக்களும் மன அமைதியோடு சந்தோஷ நிம்மதியோடு வாழ வேண்டும் என்று சொல்லி பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.